ஜானு சீனு ரெண்டு பேரும் இன்னைக்கு தீம் பார்க் கூட்டு போறேன், போமா?
தீம் பார்க் போறோம் மாமா. ஐ சூப்பர்மா. நேத்தே சொல்லல, இப்பதான் சொல்றேம்மா. இன்னைக்கு அப்பா வருவாரா மாட்டாரா?
உங்க அப்பா வந்து வராரு. வராட்டி சும்மா விட வேணாம், அன்னைக்கே வரல, இன்னைக்கெல்லாம் வரலாட்டி அவ்வளவுதான்.
ஏய் ஜாலிமா.
சரிடி, பக்கத்து வீட்டுல இருக்க சாந்தி அவளும் அவன் மகள் வரலான்னு கேட்டு வந்துடுறேன். வரக்குள்ள எல்லாம் ரெடியா இருக்கணும், சரியா?
ஓகேமா. சரிம்மா. ஏண்டி நான் சொல்றத கேட்க கூடாதானே இருக்கிறியா நீ? நான் என்னம்மா பண்ணேன்? ஏண்டி தலையில போய் கலர் டை அடிச்சு வச்சிருக்க? இது ஃபேஷனுமா, என் ஃப்ரெண்டு தான்மா அடிச்சு விட்டா, நல்லா இருக்கும் சொல்லி. அவ சொன்னா நீ போட்டிருக்கேக்கும். போ மொத போய் கழுவிட்டு வா. அம்மா கழுவுனாலாம் போகாதுமா, இது இப்படியே தான்மா இருக்கும், கொஞ்ச நாள் கழிச்சு தாம்மா போகும். நான் சொன்னா எதுவும் கேட்க மாட்டேற, அவ சொன்னா இவ சொன்னான்னு மட்டும் கேக்குற. அப்பா வந்து பார்த்தாருன்னு என்னை தானே திட்டுவாரு. நான் தான் என்னமோ உன் தலையில இப்படி அடிச்சு விட்டுருக்க மாதிரி. ஒரு தடவை போனா போகட்டும், இன்னொரு தடவைனா இப்படி பண்ணுனேன் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் பாத்துக்கோ. இப்படி ஒண்ணு இல்லாம வெட்டி விடுறேன் பாத்துக்கோ. வேணாமா ப்ளீஸ்மா, நான் இப்படி பண்ண மாட்டேமா.
சாந்தி, அடியே சாந்தி.
வாங்கக்கா. என்னக்கா?
இல்லடி, என் பிள்ளைங்களை இன்னைக்கு தீம் பார்க் கூட்டு போறேன், அதை நீயும் உன் மகளும் வாரீங்களான்னு கேட்க வந்தேன்.
அப்படியாக்கா, நாங்களும் வாரோக்கா. ஓசியில சுத்தி பார்க்க யார் தான் வேணாம்னு சொல்லுவா.
பேசுற மாதிரி இருந்துச்சு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நாங்களும் வாரோக்கா.
அதுக்குள்ள ரொம்ப நாளா கூட்டு போ கூட்டு போன்னு சொல்லிக்கிட்டே இருக்குங்க.
சரிக்கா, நானும் வாரேக்கா, இவளையும் கூட்டு வரேன்.
கொஞ்சம் அதுல போயிடலாம், கிளம்பிட்டு வாங்க வீட்டுக்கு, அப்படியே கார்ல போயிடலாம். உங்களை மட்டும் விட்டுட்டு போக எனக்கு மனசு வரல, அதே உங்களுக்கு கூப்பிட வந்தேன்.
உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுக்கா, எங்களையும் மறக்காம கூட்டிட்டு போக வந்திருக்கீங்க. நாங்களும் வரோக்கா, ரெடி ஆயிட்டு வீட்டுக்கே வரோம். ஐய் அம்மா, தீம் பார்க்கு போறோம் மாமா. மாடி கிளம்பு வேமா. என்னக்கா நீங்க அண்ணனை கூட்டு வந்துட்டீங்க போல?
ஆமாடி, வரலாட்டி விட்டுருவேனா? ஆமாடி, ஒவ்வொரு தடவையும் கூப்பிடும்போது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லியே தப்பிக்கிறது. இன்னைக்கெல்லாம் விடல, அதையும் கூப்பிட்டு கையோட இழுத்துட்டு வந்துட்டு.
வராட்டி சாமி ஆடிடுவா, அதே பயந்துட்டு வந்துட்டேமா.
அப்பா அம்மா சாமி ஆடுவாங்களா?
ஏய் நீ வேற சும்மா இருடி. ஹலோ, யாரு?
அத்தை, நான் தான் ராதி பேசுறேன். எங்க இருக்கீங்க?
கார்ல போய்கிட்டு இருக்க முடி.
தீம் பார்க்குக்கு தான் போறீங்க, என்னை விட்டு போறீங்க பாத்தீங்களா? நான் வழியில நிக்கிறேன், கார் நிப்பாட்டி ஏத்திட்டு போகணும்.
நீமா வர?
நான் மட்டும் இல்ல, என் புருஷன் வராராம். மறக்காம அங்க நிப்பாட்டுங்க, நாங்க வந்து ஏறிக்கிறோம்.
சரிடி சரி.
என்னடி ஆச்சு, எதுக்கு வாயை பொழந்து நிக்கிற? யார் பேசுனா போன்ல?
எங்க உங்க அண்ணன் மருமக வரலாம், வண்டியை நிப்பாட்ட சொன்னா வழியில நிக்கிறாளாம். புருஷன் வரானா, ரெண்டு பேருமே வழியில நிக்கிறாங்க. போகும்போது வண்டி நிப்பாட்டி ஏத்திக்க சொன்னாங்க.
என்னடி சொல்ற?
அக்கா ரதி வராளா? ட்ரிப்பு சூப்பரா இருக்க போதுக்கா.
ஏய், நீ வேற, வந்தா ஏதாவது சேரை இழுக்காம இருக்க மாட்டாடி. ஆமா, அவளுக்கு யாரு சொன்னது நம்ம போறேன்னு?
நானே சொன்னேன் அத்தைகிட்ட.
நீ எப்படா சொன்ன?
சாமி அக்கா வீட்டுக்கு போனீங்களா? நான் அப்பயே அத்தைகிட்ட போன் போட்டு சொல்லிட்டேமா.
ஐயோ, இவனை வச்சுக்கிட்டு என்னங்க தான் நிக்கிறாங்க, இந்த வண்டி நிப்பாட்டுங்க, இவன் கூட்டிட்டு போவான். வாத்தா ரதி, எப்படி இருக்க?
நான் வீட்டுக்கு வந்துட்டேன் வான்ற. பார்க்கு தானே வந்திருக்கேன்.
நீ வான்னு சொன்னது தப்பா?
சொன்னது தப்பு இல்ல, சொன்ன இடமே தப்பு.
கிட்ட போய் பேச முடியுமாடி?
பேசவே நானா பேசுறது மட்டும் கேளுங்க.
நீ இன்னைக்கு அவகிட்ட வாய் கொடுக்காம இருந்துக்கோ.
என்னத்த முணுமுணுப்பு?
ஒண்ணு இல்ல ரதி, சும்மா.
சரி சரி, உனக்கு கார் ஓட்ட தெரியல, அப்புறம் எதுக்கு மாமா ஓட்ட கொடுக்குற? உங்களுக்கே நான் தான் கத்தி கொடுத்தேன், எனக்கு கார் ஓட்ட தெரியாதா என்ன? அதுக்கு இல்ல மாமா, இவங்க தான் சொன்னாங்க எங்க அத்தைக்கிட்ட, ஒழுங்கா ஓட்ட தெரியாத வண்டி இவங்க தான் நல்லா ஓட்டுவாங்களாம்.
காட்ட ஆரம்பிச்சிட்டா.
ஏண்டி அப்படியா சொன்னேன்?
ஏண்டி ரதி, வாய் வச்சு சும்மா இருக்க முடியாத உன்னால.
தின்ன ஏதாச்சும் இருந்தா கொடுங்க, என் வாய் சும்மா இருக்காது. வாய்க்கு வேலை கொடுத்துட்டே இருக்கணும்.
என்னக்கா இவ?
இரு இரு, என் மகனுக்கு குக்கர் வாங்கி வச்சு எடுத்து தரேன். அது வரைக்கும் வாய் மூடி தின்னுட்டே வா.
என்னதான் சொல்ற? வாயை முடிக்க எப்படி தின்றதான்?
அதான் நீ வாயை திறந்து தின்னுவியோ வாயை மூடி தின்னுவியோ, பேசாம வா.
இது முதல்ல கொடுத்துருக்கலாம்ல நீங்க.
ஏய் ஜானு, அந்தா வந்துருச்சு டீ பார்க்கு. ஆமாடி, எவ்வளவு பெரிய ராட்டினம், என்ன பார்த்தாலே தெரியுது பாரு.
பாடி ஒரு வழியா வந்துருச்சா?
இருங்க, காரை நிப்பாட்டிக்கிறேன். அப்படி தாவிடாதீங்க.
எல்லாரும் வந்தாச்சா? உள்ள போலாமா? ஏ பாபு, இன்ன வரைக்கும் எங்கடா இருந்த? கண்ணிலே படல, இவன் மட்டும் இருந்தா?
நானும் அங்கதான் சித்தி இருந்தேன். நீங்க கவனிக்கலையா நீ? ஆமாடா, நானும் நீ பாக்கல. ஏதா உங்க போன்லயே சொன்னேன், எங்க வீட்டுக்காரரும் நானும் வாரம் நான் உண்மை தெரியாத மாதிரி கேக்குறீங்க.
என்ன சொன்னேன்? நான் இவனை பார்க்கலன்னு தானே சொன்னேன். இதுக்கு போய் வாரடி சண்டைக்கு. சீனு எங்க காணா?
பின்னாடியே இருக்கேன். வாங்க வாங்க, எதுக்கு வந்துமா அது வந்து பாப்போம்.
அபி, சின்ன பிள்ளைங்களை விட நீ ரொம்ப ஆர்வமா இருக்க போல.
இதெல்லாம் ஒன்னும் இல்லக்கா, வாங்க போலாம். யாரும் இருங்க, நம்ம டிக்கெட் எடுத்து வரேன். மொத்தம் எத்தனை டிக்கெட்டு?
எங்க மொத்தம் 6 டிக்கெட் எடுங்க.
என்ன 6 டிக்கெட்டா? அப்ப எங்க ரெண்டு பேருக்கு யாரு இருப்பா?
நீ உன் பெருசு நல்ல வேலைக்கு போறியான் சம்பாதிக்கிறியான், அவன் எடுக்க சொல்லு.
ஏதா இந்த அக்காவுக்கு கூட எடுக்கிறீங்க, எங்களுக்கு எடுக்க மாட்டீங்க. வேலைக்கு போனா என்ன நீங்க எடுக்க கூடாதுன்னு இருக்கா?
ஏன்டி இவளுக்கு எடுக்கிறதெல்லாம் நீ கணக்கு பாக்குற? இவன் எனக்கு தங்கச்சி மாறி, அவன் தங்கச்சி பொண்ணு மாறி.
முடியாது, நீங்க எங்களுக்கு சேர்த்து எடுக்கணும். இதுமா விடு, நானும் சேர்த்து எடுத்துட்டு வரேன்.
சரி போங்க வேமா, டிக்கெட் காலியா போகுது.
சரி வாடா, போய் எடுத்துட்டு வருவோம்.
பாப்பா, நம்ம என்ன பஸ்லயா போய் ஏறி போறோம் இல்ல ட்ரெயின்ல போறோமா? இதுக்குப்பா டிக்கெட்.
நானும் எடுக்கணும், என்கிட்ட டிக்கெட் எடுக்கணும். எடுத்தாலே உள்ள அலோ பண்ணுவாங்க. அப்புறம் உள்ள போய் எந்த கேம் விளையாடணுமோ அதுக்கு தனியா காசு கொடுத்து டிக்கெட் வாங்கணும்.
ஓ அப்படியாமா?
சரி எல்லாரும் போயிட்டு இருங்க, நான் பின்னாடி எடுத்துட்டு வரேன்.
போங்கம்மா நீங்க, நாங்க எடுத்துட்டு வரோம்மா.
ஏ ரதி, நமக்கு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம்ல. நீங்க வேற சும்மா இருங்க. கோசில அவங்களே எடுக்கிறாங்க, எதுக்கு நம்மளா வாண்டடா போகணும்? எனக்கு தெரியாதவங்களா இருக்கீங்களே நீங்க.
எத்தனை டிக்கெட் பா தம்பி?
மொத்தம் 8 டிக்கெட் கொடுங்க.
ஒரு டிக்கெட் 300 ரூபாப்பா, மொத்தம் 8 டிக்கெட்.
அண்ணே மொத்தம் 2400 ரூபா தானே, நான் கொடுக்குறேன்.
சரிப்பா சரி. என்னப்பா அங்கிட்டு காசா வருது?
ஆமாடா, இன்னும் நீ செலவாகும். நாளைக்கு தான் போனா போகுது.
ரொம்ப நல்லா பாப்பா.
சரிப்பா, எந்த ரைடு முதல்ல போறீங்க?
முதல்ல அந்த ராட்டினத்துல போயிட்டு வரோமா.
டேய் டேய், நானா வரலப்பா. நான் உட்காந்து வேடிக்கை தான் பார்க்க வந்தேன். நானா இந்த ரைடு வரல. அப்பா கூட்டிட்டு போங்க, நானா வரல.
ஆமாக்கா, எனக்கு ரைட்லாம் பார்த்தா பயமா இருக்குக்கா. ரெண்டு பேரும் இங்கேயே உட்காந்து வேடிக்கை மட்டும் பார்ப்போம்க்கா.
அப்புறம் எதுக்கு தான் வந்தீங்க? ரெண்டு பேரும் வீட்டில் இருக்க வேண்டியதானே?
சும்மா இரு ரதி, வாய சும்மாவே இருக்க மாட்டியா?
உண்மையை தானே சொன்னேன்.
அம்மா அல்லையாப்பா, அவங்களும் அல்லையாப்பா, நம்ம மட்டும் போவோம்ப்பா.
நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக ரைடு போயிட்டு வந்துடுறோம்.
ரொம்ப நல்ல வேலை. ஓ அப்படியே போயிடு.
என்ன சொல்றீங்க?
இல்லடி, ரெண்டு ஜோடியா போயிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
ஓ அப்படியா?
அப்படி தேடி.
சித்தி, நாங்க ரெண்டு பேரும் தனியா போயிட்டு வரோம். நீங்க பிள்ளைங்களை கூட்டிட்டு போயிட்டாங்க. போகும்போது போன் போடுங்க, நாங்க வர்றோம். விட்டுட்டு போயிடாதீங்க.
சரிடா சரி, போகும்போது ஃபோன் போடுறேன், வா போய் சுத்திட்டு வாங்க.
எங்க உங்க சித்திக்கு எவ்வளவு சந்தோஷம் நம்ம போறதுல.
இதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, பேசாம வா.
நான் சொன்னா அன்னைக்கு தான் நம்புறீங்க.
ஒரு வழியா போயிட்டாடி.
அம்மா, நீ வாமா. ஏய் நான் வரலடி, எனக்குலாம் வாந்தி வாந்தியா வரும்டி. என்னம்மா சொல்ற, சின்ன பிள்ளை மாதிரி சொல்ற.
சரி, நான் எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
சரிங்க, பார்த்து கோளாரா வர வைங்க.
என்னங்க என்னங்க, நான் முதல்ல ட்ரெயின்ல போமா?
அடியே, நீ என்ன சின்ன பிள்ளையா? இதெல்லாம் வேணாம், வேற ஏதாச்சும் ரைடு போவோம்.
இல்லைங்க, எனக்கு இதுதான் வேணும்.
சரி போய் தொலை, நாளா வரல.
ட்ரெயின்ல போறேன்.
அடியே அடியே, கீழே உட்காருடி, மேலே உட்காந்துருக்க.
என்னங்க, என் ஹைட்டுக்கு அது பத்தல, அதான் மேல உட்காந்துட்டேன். உட்காந்து பார்க்க எல்லாம் தெரியுதுங்க, சூப்பரா இருக்கு.
கீழே இறங்கி உட்காருடி.
எல்லாம் முடியாது, நல்லதே உட்காருவேன்.
நீ கீழே இறங்கி வரல, நான் வேற ரைடு போயிருவேன்.
இருங்க வாரேன், ஒரே ஒரு ரவுண்ட் மட்டும். என்னங்க என்னங்க, இங்க பாருங்க, மேல வீடு தான் சுத்துது.
வீடு இல்லடி.
அது எனக்கு தெரியும். எங்க அதுக்கு மேல ஏறி போயிட்டு வருமா?
ஏய், இப்பயே நேரம் ஆயிடுச்சுடி, போவோம். எல்லாத்துலயும் சுத்திட்டு இது ஒண்ணுதான் மிச்சம் இருக்கட்டும், வா போவோம்.
அதெல்லாம் முடியாது, நீங்க இப்ப நீங்க கூட்டிட்டு போகணும்.
ஏன்டி இப்படி அடம் முடிச்சிருக்க?
இந்தா கரெக்டா உங்க சித்தி போன் போட்டாங்க. அத்த என்னத அப்படியா அந்த வாரம் ஏ அவங்க கிளம்பிட்டாங்களா, நம்மளையும் வர சொல்றாங்க, இல்லைன்னா விட்டுட்டு போயிருன்னு சொல்றாங்க.
என்ன ரதி சொன்னாங்க? என்ன வா போலாம்.
சரி வாங்க எல்லாரும் கிளம்பலாம்.
அப்பா அப்பா, எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்ப்பா. அப்பா, எனக்கு வேணும்.
சரி சரி, போற வழியில ஐஸ்கிரீம் கடை இருக்கு, எல்லாருக்கும் வாங்கி தரேன். ஆமா மாமா, எனக்கு ஐஸ்கிரீம் வேணாம், பஞ்சு மிட்டாய் வேணும்.
கொசுத்தல தாங்க முடியலப்பா. சரி வாங்க போலாம்.
ஏ ரதி, இப்படி அசிங்கப்படுத்துற? சின்ன பிள்ளைங்க கிட்ட போய் போட்டி போட்டுருக்க நீ.
என்னங்க கேட்டேன், பஞ்சு மிட்டாய் கேட்டேன், இது என்ன தப்பா?
சரி வாங்க, வள வளன்னு பேசாம நேரம் ஆயிரும். வீட்டுக்குள்ள போகணும் வீட்டுக்கு.